அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நரகம், இந்த நரகம்ன்ற ஒரு விஷயத்த அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் பல இடங்களில் நமக்கு எச்சரிக்கை செஞ்சுருக்காங்க. நரகத்திலிருந்து பாதுகாக்க சொல்லி அல்லாஹ் துவா, ரசுல்லா நமக்கு துவாவும் கற்று தந்திருக்காங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அதாபில் கப்ர் வ அஊது பிக்க மின் அதாபி ஜஹன்னம். இந்த துவாவை நம்ம ஒவ்வொரு அத்தியாயத்துலேயுமே நம்ம ஓதுறோம். அல்லாஹ் பல இடங்களில் ஒத்தக்குன்னார், நரகத்தை அஞ்சிக்கங்க, நரகத்தை அஞ்சிக்கங்கன்னு பல இடங்களில் நமக்கு சொல்லி காமிக்கிறான். ஒத்தக்குன்னாருல்லத்தி கூது ஹன்னாசு அல் ஹிஜாரா, மனிதர்களும் கற்களும் தான் நரகத்தினுடைய எரிபொருள்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். இப்போ ஒரு விஷயத்தை எரிக்கணும் அப்படின்னா பேப்பரு, மட்டை, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் ஈஸியாக பற்றிக்கிடும். ஆனால் கல்லுன்ற ஒரு விஷயம் நெருப்பு மூட்டினா அது பத்தாது, அது பல மாதம் எரிஞ்சாதான் அது ஸ்ட்ராங்காக பற்றிக்கும், அதை ஈஸியாக அணைக்கவும் முடியாது. அது மாதிரி தான் அல்லாஹ் சொல்கிறான், ஒத் ஒத்த குன்னாருலத்தி கூதுஹன்னாசு உல் ஹிஜாரா, மனிதர்களும் கற்களும் தான் நரகத்துடைய எரிபொருள்னு சொல்கிறான். அது எப்பேற்பட்ட நரகமாக இருக்கும்? இவன் நரகத்தை சூழ்ந்து என்ன இருக்கும்? சாபம், கோபம், வெறுப்பு, கவலை, துன்பம், வலி, வேதனை, ஒப்பாரி, கதறல்னு சொல்லி இப்படி தான் நரகத்தினுடைய வாழ்க்கையே இருக்கும். இப்படி தான் அல்லாஹ் நமக்கு சொல்லியும் காமிக்கிறான். நரகவாசிகள் அந்த வெப்பம் தாங்காமல் சொர்க்கவாசிகளை பார்த்து கேட்பாங்களாம், அன் அஃபீலு அலைனா மினல்மா, அல்லாஹ் உங்களுக்கு தண்ணி கொடுத்துருக்கானே அதை எங்கள் மீது ஊற்றுங்களேன். அவ் மிம்மா ரசஸ்கு ரசக்குக்கும் அல்லா, அல்லாஹ் உங்களுக்கு ரிசுக் அளிச்சிருக்கானே அது எங்களுக்கு கொடுங்களேன்னு சொல்லிட்டு கத்துவாங்களாம், கதறுவாங்களாம். அப்போ சொர்க்கவாசிகள் என்ன சொல்லுவாங்களாம், உங்களை போன்ற நன்றி மறந்தவங்களுக்கு அல்லாஹ் இதை தடை செஞ்சுட்டான், நாங்கள் இது உங்களுக்கு கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு சொர்க்கவாசிகள் சொல்லுவாங்கன்னு அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அதே மாதிரி இவங்களுக்கு இப்படி கத்துறான் இல்லையா, தண்ணி கேட்குறான் இல்லையா, அதுக்கு அல்லாஹ் தயார்படுத்தி வச்சு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? சீலும் செலமும் தான் அவன் தண்ணி கேட்கும்போது அல்லாஹ் தாலா அவனுக்கு கொடுப்பான். இன்றைக்கி நம்முடைய கால்லேருந்து நமக்கு உடம்புலேருந்து ஒரு சீலோ ஒரு செலமோ வந்துருச்சுன்னா அது நம்ம எவ்வளோ அருவருப்பாக பார்க்குறோம் அந்த விஷயத்த. அதை எவ்வளோ அருவருப்பாக பார்க்கும்போது மறுமையில் என்ன செய்வானா, நரகவாசிகள் தண்ணி கேட்டு கத்தும்போது சீலும் செலமும் தனியாக தயார்படுத்தி அல்லாஹ் தாலா அவனுக்கு கொடுப்பானா. அதையும் அவன் முழுங்குறதுக்கு பார்ப்பானா. வெப்பத்தின் தாக்கம் தாங்க முடியாமல், நரகத்துடைய வேதனை தாங்க முடியாமல் அதை முழுங்க பார்ப்பானா. ஆனால் அவங்க அவனால் முழுங்க முடியாதுன்னு அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான். இன்னும் நரகவாசிகளுக்கு கொதிநீர் ஊற்றப்படும்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். அந்த கொதிநீர் ஊற்றுனா அவங்களுடைய நிலை எப்படி இருக்குமா, அவங்களுடைய தோலெல்லாம் உருகி போயிடுமா, உடல் உறுப்புகள் எல்லாம் உருகி போயிடும்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். அதே மாதிரி நரகத்தின் காவலர் இருக்கார் இல்லையா, மாலிக், அந்த மாலிக்கை அழைச்சி இந்த நரகவாசிகள் சொல்லுவாங்களாம், யா மாலிக் லியக்லி அலைனா ரப்புக்கு, உங்களுடைய ரப்புட்ட சொல்லுங்க, எங்களால் முடியலை, எங்கள் கதையை முடிச்சிட சொல்லுங்க, எங்களால் இதை தாங்கிக்க முடியலை, எங்களை அழிச்சிட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நரகத்தின் காவலர்களை பார்த்து இந்த நரகவாசிகள் சொல்லுவாங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். அப்போது ம நரகத்தின் காவலர் மாலிக் திரும்ப பதில் சொல்லுவாராம், ஏன் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறவர் வரலையா?
உங்களுக்கு எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்கலையா? எப்படியெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சிக்கணும்னு அவர் சொல் சொல்லி கொடுக்கலையா? கால இன்னக்கும் மாக்கிசூன், நீங்கள் இங்கே நிரந்தரமாயிருங்கன்னு சொல்லிட்டு மாலிக் பதிலளிப்பாருன்னு அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான். அது மட்டும் இல்லை, அல்லாஹ் தாலா இன்னும் சொல்லி காமிக்கிறான், இன்ன ஷஜரத்தை ஜக்கூம், ஜக்கூம்ன்ற மரத்தை குற்றவாளிகளுக்காக இங்கே நரகத்தில் வளர்ப்பேன்னு அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான். அதிலிருந்து தான் குற்றவாளிகளுக்கு உணவு கொடுப்பேன்னு சொல்லி காமிக்கிறான். எங்க நரகத்தில் வளர்ப்பானா. இன்னைக்கு நம்ம மண்ணில் மரம் வளர்ப்போம், தண்ணியில் கூட செடி வளர்ப்போம், ஏன் கடலில் கூட செடி வளருது. ஆனால் நெருப்பில் நம்மளால் வளர்க்கேறுமா? இந்த உலகத்தில் நெருப்பில் மர மரம் வளருமா? வளராது. ஆனால் நாளை மறுமையில் நரகத்தில் அல்லாஹ் தாலா இந்த நரகவாசிகளுக்கு ஜக்கூன்ற மரத்தை நரகத்திலிருந்தே வளர்ப்பேன்னு அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அதிலிருந்தே உணவும் கொடுக்கப்படுமா? அந்த உணவு கொடுக்கும்போது அந்த உணவின் காரணத்தினால அவங்களுடைய வயிறு வந்து கொதிக்கும்னு அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான். அவனை பிடிங்க, பிடிச்சு நரகத்துடைய மைய பகுதிக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவானாம். யார? நரகவாசிகளை அவனை பிடிச்சி நரகத்தோட சென்டருக்கு கூட்டிகிட்டு வாங்கன்னு கூட்டிகிட்டு வர வச்சு அவன் தலை மீது கொதிநீரை ஊற்றுவேன்னு அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான். கொதிக்கிற நீருனா ரொம்ப கடினமாக கொதிக்கிற நீர், அதனுடைய நீரின் தாக்கத்தால் அவனுடைய உடல் உறுப்புகள்லாம் உருகி போகும். அந்த நீரை அல்லாஹ் அவன் மீது ஊற்றுவேன்னு சொல்கிறான். ஊற்றிட்டு அல்லாஹ் சொல்லுவானா, துக், சுவச்சுப்பாரு. எப்படி? நீ துக் சுவச்சுப்பாரு, இன்னக அந்த அசீசுல் கரீம், நீ மகத்துவம் மிக்கவன் இல்லையா, மரியாதைக்குரியவன் இல்லையா? இந்த அசீஸ் கரீம்ன்ற ஒரு வார்த்தை அல்லாஹுக்கு மட்டுமே சொந்தமான வார்த்தை. இந்த வார்த்தையை நாளை மறுமையில் நரகவாசிகளில் நரகத்தை பார்த்து நரகில் இருக்கிறவங்களை பார்த்து அல்லாஹ் கேட்பானா, சுவச்சுப்பாரு, நீ மகத்துவம் மிக்கவன் இல்லையா, நீ சங்கைக்குரியவன் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பான். ஏன் நீ அப்படித்தானே உலகத்தில் சொல்லிட்டு இருந்த, நீ தான் பெருசுன்னு சொல்லிட்டு இருந்தீல்ல, நீ சொல்கிறது தான் சரின்னு சொல்லிட்டு இருந்தீல்ல, நீ மற்றவங்களை இலக்கணமாக பார்த்தில்ல, நீ தானே அது, நீ மகத்துவம் மிக்கவன் இல்லையான்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு அவனை ரொம்ப இலக்கணமாக அல்லாஹ் தாலா கேட்பேன்னு அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான். ஒவ்வொரு நாளும் இந்த நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெறத்துக்கு அல்லாஹ்விடத்தில் கையேந்திட்டே இருப்போம். இந்த நரகத்திலிருந்து பாதுகாக்க அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.